நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பதிவில் சில ப்ரூஃப் செட் காயின்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதில் நாம் முதலாவதாக பார்க்க போகிறது நம்ம கர்ம வீரர் காமராஜ் ஐயாவை பற்றி தாங்க. அவர் நம்ம முன்னாள் முதல்வராக இருந்திருக்கிறாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருடைய பிறந்த வருடமான 1903 அப்படிங்கிறதையும், அவர் இறந்த வருடமான 1975 என்பதையும் சேர்த்து இந்த நாணயத்தை மின்ட் பண்ணியிருக்கிறாங்க. மும்பை நாணய சாலையில் 23.45 அப்படிங்கிறதுல சீரியலில் 2004 பாரத் ரத்னா ஸ்ரீ கே காமராஜ் அப்படின்னு அடிச்சிருக்கிறாங்க. அவருடைய பிறந்தநாளை கொண்டாடுற விதமாக இந்த ப்ரூஃப் செட் வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய டினாமினேஷன் வந்து 5 ரூபா 100 ரூபாய்ங்க. இஷ்யூ ப்ரைஸ் வந்து 900க்கு கொடுத்துருக்காங்க. இன்றைய மார்க்கெட் வேல்யூ பார்த்திங்கன்னா இது வந்து 4000 ரூபாய்ங்க. அடுத்தது நாம் 150 இயர்ஸ் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் அப்படிங்கிற நாணயம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு குருவி வந்து செல்லுலார் மொபைலை கையில் வச்சுருக்கிற மாதிரி அதோட போஸ் இருக்கும். பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நாட்டில் டெலிஃபோன் ஆரம்பித்து 150 வருஷத்தை கொண்டாடுற விதமாக 2004 நாலாவது வருஷம் இதை கொல்கட்டா மின்ட்டில் பண்ணியிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. இதனுடைய இஷ்யூ ப்ரைஸ்ன்னு பார்த்திங்கன்னா, சாரி, டினாமினேஷன் பார்த்திங்கன்னா 2 ரூபா 100 ரூபாய்ங்க. 2 காயின் வெளியிட்டிருக்காங்க. இஷ்யூ ப்ரைஸ் வந்து 850 ரூபாய்ங்க. இன்றைய மார்க்கெட் வேல்யூ பார்த்திங்கன்னா 4500ங்க. அடுத்து நாம் லால்பகதூர் சாஸ்திரியை பார்ப்போங்க. 23.47ங்கிற சீரியலில் 2004இல் லால்பகதூர் சாஸ்திரி பர்த் செஞ்சுரி, அதாவது அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுற விதமாக 100 வருஷங்க, அவர் பிறந்து 100 வருஷம் ஆனதை நினைவான வகை நாணயமாக இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து இதை பார்த்த உடனே நீங்கள் கையில் இருக்கிறதெல்லாம் போட்டுறாதீங்க. இந்த ப்ரூஃப் செட்டில் வேணும். 1904 அவர் பிறந்தது, 2004 அவர் மறைஞ்சது. அதை நாணயத்தில் போட்டு அச்சடிச்சிருக்கிறாங்க. டினாமினேஷன் பார்த்திங்கன்னா 5 ரூபா, 100 ரூபாய்ங்க, ரெண்டு காயின்னு. இஷ்யூ ப்ரைஸ்ன்னு பார்த்திங்கன்னா 950. மார்க்கெட் வேல்யூ, இன்றைய மார்க்கெட் வேல்யூ வந்து 5500ங்க. இதில் கொஞ்சம் கூடலாம் குறையலாம். நம்ம சொல்கிற இந்த விலையில் மார்க்கெட் விலையை, அதாவது இந்த நாணயங்கள் பல பேர்கிட்ட இருந்தால் இதனுடைய விலை ஏற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிகமாக வச்சுருந்தாங்கன்னா அது குறையவும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நாம் அடுத்த நாணயத்தை பார்ப்போம். இந்த செட்டு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருந்தார், போட்டிருக்கிறார் வாட்ஸ்அப்பில். தண்டி மார்ச்சுங்க, 23.48இல் 2005, சாரி, 23.48 சீரியல் நம்பரு, 2005 அந்த நாணயம் அடிக்கப்பட்ட வருஷம். 75 இயர்ஸ் ஆஃப் தண்டி மார்ச், அதாவது அவர் அந்த போராட்டம் நடத்தி 75 வருஷம் ஆனதை நினைவு கூறும் விதமாக இந்த நாணயத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. 1930 இன்ட்டு 2005, 1930இல் தான் அது அந்த தண்டி மார்ச் போராட்டம் நடந்திருக்குது. இதனுடைய டினாமினேஷன் பார்த்திங்கன்னா 5 ரூபா, 100 ரூபாய்ங்க. இஷ்யூ ப்ரைஸ் வந்து 1000 ரூபா. இதனுடைய இன்றைய மார்க்கெட் வேல்யூ வந்து 4000 ரூபாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 23.49ங்க சீரியல் நம்பர். 2006இல் மகாத்மா பஸ்வேஸ்ரா அப்படிங்கிறவருக்கு நினைவு நாணயம் வெளியிட்டிருக்கிறாங்க. மும்பையில் அடிச்சிருக்கிறாங்க. டினாமினேஷன் நம்பர் பார்த்திங்கன்னா 5 ரூபா, 100 ரூபாய்ங்க. இதனுடைய இஷ்யூ ப்ரைஸ் அந்த நாளில் 1075ங்க. மார்க்கெட் வேல்யூ வந்து 4000 ரூபாய்ங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது 23.50 சீரியல் நம்பரில் அடிச்சிருக்கக்கூடிய 2006 into 200 years of State Bank of India அதாவதுங்க, இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிற வங்கி ஆரம்பித்து 200 வருஷம் ஆனதை நினைவு கூறும் விதமாக, அதாவது இது எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 1806இல் ஆரம்பித்தாங்க. அது 200 வருஷம் ஆனதை கொண்டாடுற விதமாக கொல்கத்தா மின்ட்டில் இதை அடிச்சிருக்கிறாங்க. அந்த வங்கியோட லோகோங்க இது. அந்த லோகோவை போட்டு இதை அடிச்சிருக்கிறாங்க. இதனுடைய டினாமினேஷன் 5.100ங்க. ஸோ சாரி, 5 ரூபா 100 ரூபாய்ங்க. இஷ்யூ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1090. இன்றைய மார்க்கெட் வேல்யூன்னு பார்த்திங்கன்னா 4000 ரூபாய்ங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது ஜெகத்குரு ஸ்ரீ நாராயண் குருதேவுங்க. 23.51ங்கிற சீரியலில் அடிச்சிருக்கிறாங்க. இவர் பார்த்திங்கன்னா மக்கள் சேவைக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட தலைவர்களில் ஒருத்தருங்க. இவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுற விதமாக இந்த நாணயம் அடிச்சிருக்கிறாங்க. 2006இல் அடிச்சிருக்கிறாங்க. இதனுடைய டினாமினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 5 ரூபாயிலையும் 100 ரூபாயிலையும் 2 காயின் அடிச்சிருக்கிறாங்க மும்பை மின்ட்டில். இஷ்யூ ப்ரைஸ் வந்து 1000 ரூபாய்ங்க. இதனுடைய மார்க்கெட் வேல்யூ பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்ங்க. அடுத்து நாம் 2006 50 இயர்ஸ் ஆஃப் celebration of ONGC அப்படிங்கிற ஒரு நாணயங்க. அந்த நாணயம் 1956 டு 2006ங்க, கொல்கட்டா மின்ட்டு. இது சீரியல் நம்பர் பார்த்திங்கன்னா 23.52ங்க. டினாமினேஷன் வந்து 5 ரூபா 50 ரூபாய்ங்க. இதனுடைய இஷ்யூ ப்ரைஸுன்னு பார்த்திங்கன்னா 920ங்க. மார்க்கெட் வேல்யூ வந்து 3500ங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது பாலகங்காதர திலகரோட 150வது பிறந்த தினத்தை முன்னிட்டு வெளியிட்ட ப்ரூஃப் செட்டு காயினை பற்றி பார்க்க போகிறோங்க. 23.53இல் 2007 150 பர்த் அணிவர்சரிஆப் பாலகங்காதர திலக் அப்படிங்கிற பெயரில் இந்த ரெண்டு நாணயங்களையும் வெளியிட்டு இருக்காங்க மும்பை மின்ட்டில். பாலகங்காதர திலகர் இதை பற்றி இன்னொரு தனி வீடியோ பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு ப்ரூஃப் செட்டை பார்ப்போம். 5 ரூபா 100 ரூபாங்கிற டினாமினேஷனில் அடிச்சிருக்கிறாங்க. இஷ்யூ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1394. மார்க்கெட் வேல்யூ வந்து 5500ங்க. அடுத்தது 2007இல் காதி அண்ட் வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கமிஷன் 50 இயர்ஸ் அப்படிங்கிற காந்தி உருவம் பொறிக்கப்பட்ட, அதாவது அவர் ராட்டை சுற்றுற மாதிரி வண்டி இழுத்துட்டு போகிற மாதிரி போட்டிருக்குறாங்கங்க மும்பை மின்ட்டில். 5 ரூபா 50 ரூபாயில் வெளியிட்டிருக்காங்க. இஷ்யூ ப்ரைஸ்ன்னு பார்த்திங்கன்னா 1010 ரூபாய்ங்க. மார்க்கெட் வேல்யூ 4000ங்க. கடைசியாக நாம் பார்க்க போகிறது 2007 the first war of independence 150 years Mumbai மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது 5 ரூபா 100 ரூபாய்ங்கிற டினாமினேஷனில் அடிச்சிருக்காங்க ரெண்டு காயின்ஸு. 1396ங்க இதனுடைய இஷ்யூ ப்ரைஸு. மார்க்கெட் வேல்யூன்னு பார்த்திங்கன்னா 4000ங்க. சரிங்க, இப்போ நம்ம ஒரு 9 ப்ரூஃப் செட் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்த ப்ரூஃப் செட்டில் இருக்கக்கூடிய விலை அதனுடைய நாணயங்களோட எண்ணிக்கையை பொறுத்து மாறலாம். விலை அதாவது அதிகமாக இருக்கலாம், கம்மியாக இருக்கிற நாணயங்கள் அதிகமாக இருக்கலாம். 1 2ன்னு இருந்துச்சுன்னா இதை விட அதிகமாகவும் இருக்கலாம். அதிகமாக இருந்த மக்கள் புழக்கத்தில் இருந்ததுன்னா இது மக்கள் புழக்கத்துக்கு வராது, அப்படியே அட்டையோடையே இருக்கும். ஆனால் நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேர்கிட்ட இருந்தாலும் இதனுடைய விலை குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இது சாதா இஷ்யூலெல்லாம், அதாவது மக்கள் புழக்கத்துக்கு விட்ட நாணயங்கள்லாம் இதில் இருக்குது. அதை போட்டு இது என்ன விலைன்னு கேட்டுறாதீங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. சாதாரண நாணயங்களே போட்டுட்ருக்குறீங்க. ஒரு நண்பர் வந்து ஒரு நாணயம் போட்டிருக்கிறாரு இந்த ப்ரூஃப் செட்டில். அது மாதிரி நல்ல நல்ல நாணயங்களை தெளிவாக பார்த்து எடுத்து வாட்ஸ்அப்பில் போடுங்க. சரிங்க, நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.